பிளிக்ஸ் தப்பு செஞ்சாருன்னு சொல்லி ஆமோச்சாரா? சங்கர் பேசுனதுக்கு ஆமோச்சாரா? அதுக்காக வழக்கு தொடர்ந்தீங்களா? கோர்ட்டாச்சு, அவராச்சு. அந்த ஊடகத்தை மூட சொல்லி கேட்டா திராவிட மாடல் சமூக நீதி அரசுன்னு சொல்லி பேசிக்கிறீங்க. நீங்க போய் உயர் நீதிமன்றத்துல வாதாடி இருக்கீங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நீங்க ரெட் பீஸை மூடணுன்றீங்க. அந்த ரெட் பீஸை நம்பி ஒரு 25-30 இளைஞர்கள் இருக்கான்.
நிச்சயம்
அவனுடைய வாழ்வாதாரம் என்ன? திமுக அரசு கொடுக்குமா?
இப்படி இப்படி ஒவ்வொருத்தனும் வந்து வாழ்வாதாரம் கத்திரிக்கான்னு சொல்லிக்கிட்டு அரசை பத்தியும் அரசுல பணிபுரியக்கூடிய இங்க பாருங்க,
ஏன் அரசை பத்தி கூறக்கூடாதா? அரசு பத்தி சொல்ல ஏன் இந்த நாட்டுடைய ஜனாதிபதி பிரதமரே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லைங்க.
அதுக்காக தனிப்பட்ட முறையில காவலர்களை, பெண் காவலர்களை, இருங்க, பெண் காவலரை தனிப்பட்ட முறையில தாக்க சொல்லியிருக்கா.
அப்படிங்கும் போது இந்த திமுகவை விமர்சனம் பண்ணாங்கன்னா என்ன தவறா?
ஆமாங்கன்னு இதெல்லாம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்கு நாங்க அனுமதிக்க முடியாது, கண்டிப்பா முடியாது.
எப்படி அனுமதிக்க முடியாது?
இப்ப என்ன இங்க பாரு, இங்க பாரு, இது போன்ற இங்க பாருங்க, திமுக பத்தி பேசுறதுல தப்பு இல்லைங்க.
திமுக பத்தி யாரும் பேசக்கூடாதா? இல்ல திமுக பத்தி பேசக்கூடாதா யாரும்? என்ன பேசுவோங்க, திமுக பத்தி பேசுவோங்க. என்னங்க பண்ணுவீங்க?
திமுக பத்தி நீங்க பேசுங்க, உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க என்ன ஜெயிலுக்கு போகிறதுக்கு என்ன 5 நாளா?
இல்ல இல்ல, என்ன ஒரு அட்ராசிட்டி இது?
அதனாலதான் நீங்க இவ்வளவு இதா பேசுறீங்க. என்ன அட்ராசிட்டி பண்ணியாச்சு?
என்ன ஒரு அயோக்கியத்தனம் இது?
அதெல்லாம் ஒண்ணும் அட்ராசிட்டி. எது அயோக்கியத்தனா?
இதுதான் அயோக்கியத்தனம். பேசணும்னா எக்கச்சக்கமா பேசலாம்.
நீங்க இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க.
கோபம் கோபம் வருது. அதான்
எங்களை பத்தி ஏதாவது தவறா பேசுனீங்கன்னா தேவையில்ல உடச்சல.
தேவையில்லாம டேபிள உடைச்சதுனால ஒன்றும்
இந்த இவர்கிட்ட நான் உட்காந்து பேசுறேன். நீ மச்சம் சேனல் சும்மா என்ன இருக்கு?
போங்க, அவ்வளவுதான். என்ன உருட்டிய போயிட்டே இருக்கு.
எப்ப பார்த்தாலும் என்னத்தையாவது எங்க அரசாங்கத்தையோ குறை சொல்றதே இவருக்கு வேலையா போச்சு.
சார் நம்ம முடிச்சிடலாம் சார், முடிச்சிடலாம். kuku seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் Tamil Nadu நாயுடு பேரவைத் தலைவர் மற்றும் திமுகவை சார்ந்த காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மேலும் அவரோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, இப்போ வந்து திமுக ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா யூடியூபர்ஸுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு எடுத்துக்காட்டா வந்து பாத்தீங்கன்னா
யூடியூப்புக்கு பாதுகாப்பு இல்லை. யூடியூப் வந்து திமுகவுக்கு ஜால்ரா போடணும். ஜால்ரா போடாம திமுகவை எதிர்த்தோம்னா, மக்கள் விரோத செயல்பாடுகளை எதிர்த்தோம்னு சொன்னா பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றேன்.
சரி, ஆமா, அந்த கேள்வியை முடிச்சிருவோம். இப்போ சவுக்கு சங்கர் அவர்களும் ஃபெலிக்ஸ் அவர்களும் பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ பேசினதுக்காக கைது செய்யப்பட்டார்கள். இப்போ வந்து கிட்டத்தட்ட சவுக்கு அவர்கள் ஜாமீன் பெற்று வெளியே வரக்கூடிய நிலையில இருக்கிறாரு. ஆனா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அப்டேட் இல்லாம இருக்கிறாங்க. அதனுடைய பின்னணி என்ன சார்?
இல்ல, அவர் தான் ஜாமீன் கொடுத்துட்டாங்களே.
ஆமா, அதான் என்னன்னாக்கா இப்போ ஒரு வீடியோல பேசின ஆங்கருக்கே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நீங்க உள்ள வச்சிருக்க தேவையான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் வந்து ஒரு ஆங்கர் வந்து ஒரு விஐபியை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அந்த இன்டர்வியூல வந்து சில தவறான செய்திகளை அந்த விஐபி சொன்னா அதை வந்து இவர் கட் பண்ணி ஒளிபரப்பு பண்ணணுமே தவிர அதை அப்படியே ஒளிபரப்பு பண்ணக்கூடாது. இப்போ உங்க சேனல்ல நான் பேட்டி இப்போ கொடுத்துட்டு இருக்கேன்னா, நான் வந்து தவறான செய்தியை நான் பரப்புரை பண்ணுன்னா அதை நீங்க கட் பண்ணி தான் நீங்க எடிட் பண்ணி பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு அதை அப்படியே போடுங்கன்னு, அச்சா அப்படி கரெக்ட் ஓகே இது அப்படின்னு அதுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தார், வழிமொழிந்து பேசிக்கிட்டே இருந்தார்.
வழிமொழிந்து பேசினா
ஸோ அதனாலதான் ஜெரால்டை வந்து அரெஸ்ட் பண்ணமே தவிர மற்றபடி ஜெரால்டு மேல தனிப்பட்ட வெஞ்சன்ஸ் ஜெரால்டு மேல எங்களுக்கு இம்மி அளவு கூட இல்லை.
தனிப்பட்ட பர்சனல் வெஞ்சன்ஸ் இல்ல, சவுக்கு மேலையும் இல்ல,
சவுக்கு மேல இருக்கு. என்ன காரணம்னா, சவுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து துச்சமா மதிச்சு பேசக்கூடியவர். நீதிமன்றத்துல நீதிபதி முன்னாடி போய் நீதிபதியவே தவறா பேசினவர். அங்க இருக்கக்கூடிய ஸ்டெனோகிராஃபரை இதுக்கு வர சொல்லி, வீட்டுக்கு வர சொல்லி இந்த மாதிரி அசிங்கமெல்லாம் பேசினார். அந்த மாதிரி. ஸோ அதவே வந்து அப்பயே அவர் நீதிபதியெல்லாம் கண்டிச்சு அவருக்கு தண்டனை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்த உடனே அதுக்கப்புறம் திமுக அரசையும் நம்ம மக்களையும் ரொம்ப துச்சமா பேச ஆரம்பிச்சாரு. அதாவது கண்ணு, சுதந்திரங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தான் இருக்கு. திரு சவுக்கு சங்கருக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, திரு தடா ரஹீம் அவர்களுக்கும் இந்த நாடு சுதந்திரம் அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு.
கருத்து சுதந்திரம் இருக்கு.
அதை வந்து எந்த அளவுக்கு சொல்லலாங்கிற ஒரு அளவுகோலோட தான் கொடுத்துருக்கு. அளவுக்கு அதிகமா யாரையும் இதை நம்ம வந்து திட்டிட முடியாது, பேசிட முடியாது. ஆனா அவர் பேசின பேச்சு அந்த அளவுக்கு பேசினாரு. அதை ஜெரால்டு ஆமோதிச்சு அச்சா அச்சான்னு அவர் ஆமோதிச்சதனுடைய எஃபெக்ட். ரெண்டாவது அதை கட் பண்ணாம அவர் சேனல்ல ஒளிபரப்பு பண்ணதுதான் தப்பு. இது மாதிரி
சார், அவர் நம்ம தவறுன்னு வச்சுக்கிட்டாலும் 100 நாட்களுக்கு மேல் சிறை அப்படிங்கிறது ஒரு சரியான ஒரு அணுகுமுறையா?
கண்ணு, இது வந்து நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிடுச்சு, நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது.
நம்ம பேசக்கூடாது,
இப்ப இல்ல நீதிமன்றத்துல பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல, நீதிமன்றம் அவருக்கு இப்ப பெயில் வழங்கிருச்சு. நீதிமன்றம் பெயில் வழங்கும் போது ஒரு கண்டிஷனையும் போட்டிருக்கு, இனிமே வந்து நீங்க இந்த இதை வந்து தொடர்பு இதை நடத்தக்கூடாது, ரெட்ஃபிக்ஸ் சேனலை வந்து நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு கொடுத்துருக்கு.
பேசக்கூடாது, சேனல் நடத்தக்கூடாது.
நீ ஜெரால்டு அவரு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கலாம், இல்லை நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம், அவருக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க டெல்லியில. ஸோ அதனால சுப்ரீம் கோர்ட்ல போய் நம்ம உத்தரவு வாங்கிட்டு வந்து நம்ம நடத்துவோம்னு கூட நடத்தலாம். ஏன்னா அது பெரிய சேனல், முத முத ஆரம்பிச்சதுல அது யூடியூப் சேனல்ல ரெட்ஃபிக்ஸ் தான் ஃபர்ஸ்ட்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஓ, அவங்க நிறைய பதில் வச்சிருக்காங்க, இது முடிச்சு நம்ம போவோம்.
தூக்கம் வருது எனக்கு, உண்மையிலே தூக்கம் வருது.
ஸோ அதனால கதை சொல்றாரு.
ஏன்னா அண்ணன் வந்து இப்படி வந்து கதை இல்லை, இப்ப இல்ல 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 இப்படி ஒரு அரச பயங்கரவாதத்தை ஊடகவியலாளர் மீது நடத்தியிருக்கக்கூடிய தமிழக அரசு, தமிழக திமுக அரசு அரசு பயங்கரவாதத்தை எவ்வளவு அழகா வந்து பாருங்க.
திமுக பங்கே இல்ல அப்படிங்கிறாங்க.
அவங்க பேசுனாங்க, அதுக்காக கைது பண்ணாங்க, அதுக்காக ஜெயிலில் இருக்காங்க, அது நீதிமன்றத்துக்கு போயாச்சு, அது திமுகவுக்கு சம்பந்தம் இல்லை. அது ஊடகத்தை முடக்க சொல்லி உயர் நீதிமன்றத்துல வாதாடியது யாரு? திமுக. நான் என்ன சொல்றேன், பிலிக்ஸ் தப்பு செஞ்சாருன்னு சொல்லி ஆமோச்சாரா? சங்கர் பேசுனதுக்கு ஆமோச்சாரா? அதுக்காக வழக்கு தொடர்ந்தீங்களா? கோர்ட்டாச்சு, அவராச்சு. அந்த ஊடகத்தை மூட சொல்லி ஒரு நான் கேட்ட திராவிட மாடல் சமூக நீதி அரசுன்னு சொல்லி பேசிக்கிறீங்க, நீங்க போய் உயர் நீதிமன்றத்துல வாதாடி இருக்கீங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்போ இது திமுகவுடைய மக்களுடைய செயல்பாடுகளை எவனெல்லாம் பேசணும்னா அவனெல்லாம் வந்து இப்படிதான் பண்ணுவீங்களா நீங்க?
ஏங்க நாங்க பேசணும்னா நீதிபதி அவரு தானே நீதி பரிபாலனம் பண்றாரு.
அப்ப நீதிபதிகள் எப்ப
நீதி பரிபாலனம் பண்றவரு அவர் அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னா நாங்க வந்து தடை பண்ணிட முடியுமா?
எல்லாமே எப்பவுமே கேளுங்க, நீதிபதிகள் எப்பவுமே அரசு தரப்பு வழக்கறிஞர் பேசக்கூடிய இதை உள்வாங்குவாங்க. ஏன்னு சொன்னா நாம வந்து நீதிபதியா இருந்துட்டு நாம பாட்டுக்கு தீர்ப்பு சொல்லிட்டா அரசினுடைய பேச்சை கேட்காம நாளைக்கு ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்ததுன்னா தான் பார்ப்பாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து அவருக்கு பெயில் கொடுங்க கொடுக்காதீங்கன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு தமிழக அரசுக்கு உரிமை இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய நிறுவனத்தை இழுத்து மூடுங்கன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தை அவர் ஜாமீன் கோர்றாரு. இப்ப அங்க நடக்கிற வழக்கு வந்து ரெட்பிக்ஸ் நிறுவனம் வந்து இழுத்து மூடமா மூடக்கூடாதான்றதல்ல, புரியுதுங்களா உங்களுக்கு? அங்க அவருக்கு ஜாமீன் 80 நாள் 85 நாள் ஆயிடுச்சு, 90 நாளுக்குள்ள வந்து ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதுன்றது தான் நீதி. அப்படி இருக்கும்போது அவர் ஜாமீன் கோர்றாரு, ஜாமீனை கொடுங்கன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கலாம், ஜாமீனை கொடுக்காதீங்கன்னு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனா தமிழக அரசு சார்பா என்ன சொல்றாங்க, ரெட்பிக்ஸை இழுத்து மூடுங்க இழுத்து மூடுங்க.
நிறுவனத்தை
நான் என்ன சொல்றேன், ரெட்பிக்ஸ் ஜெரால்டு வந்து தவறு பண்ணியிருக்கலாம், நான் சொல்றேன் தவறு பண்ணியிருக்கலாம், தவறு பண்ணதுக்காக அவர் மீது வழக்கு போட்டிருக்கீங்க, அவர் ஜெயிலில் இருக்காரு, வெளியே வர போறாரு, கேஸ் நடக்க போகுது, தீர்ப்பு வரப்போகுது, அது வேற விஷயம்.
அந்த ஒரு வீடியோ வேணா அவங்க நீக்கலாம்.
அந்த நீங்க ரெட் பிக்ஸை மூடணுன்றீங்க, அந்த ரெட் பிக்ஸை நம்பி ஒரு 25-30 இளைஞர்கள் இருக்கான், அவனுடைய வாழ்வாதாரம் என்ன?
நிச்சயம். இதை பத்தி
தமிழக அரசு கொடுக்குமா? திமுக அரசு கொடுக்குமா?
இப்படி இப்படி ஒவ்வொருத்தனும் வந்து வாழ்வாதாரம் கத்திரிக்கான்னு சொல்லிக்கிட்டு அரசை பத்தியும் அரசுல பணிபுரியக்கூடிய பிரைம் இங்க பாருங்க,
ஏன் அரசை பத்தி கூறக்கூடாதா? அரசு பத்தி சொல்ல ஏன் இந்த நாட்டுடைய ஜனாதிபதி பிரதமரே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லைங்க.
அதுக்காக ஏங்க தனிப்பட்ட முறையில காவலர்களை, பெண் காவலர்களை இருங்க, பெண் காவலரை தனிப்பட்ட முறையில தாக்க சொல்லியிருக்கா?
அப்படிங்கும் போது இந்த திமுகவை விமர்சனம் பண்ணாங்கன்னா என்ன தவறா?
பெண் காவலர்களை தனிப்பட்ட முறையில தாக்குனா வழக்கு தான் போட்டிருக்கோம்ல.
அதுக்கு தான் வழக்கு போட்டிருக்கீங்களா? அதுக்கு வழக்கு போட்டிருக்கீங்களா? அப்ப அந்த வழக்கு போட்டிருக்கும் போது அந்த வழக்கு நீதிபதிகள் பார்த்துக்கிட்டோம். சட்டத்தை நீங்க கையில எடுத்துக்கிட்டு ஏன் தண்டிக்கிறீங்கன்ற
இங்க பாருங்க, நாங்க சட்டத்தை எடுத்து ஒண்ணும் சொல்லல. நாங்க என்ன சொல்றோம், இது மாதிரி பேசுனதுனால இந்த சேனல் இருக்க கூடாதுன்னு சொல்றோம்.
நான் சொல்றேன், பேசுறது தப்பு இல்லைம்மா.
அதுல என்ன தப்பு?
அந்த பர்டிகுலர் வீடியோ தூக்க சொல்றது வேற, அந்த சேனலே நீங்க ரிமூவ் பண்றது.
ஆமாங்கன்னு இதெல்லாம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்கு நாங்க அனுமதிக்க முடியாது, கண்டிப்பா முடியாது.
எப்படி அனுமதிக்க முடியாது?
இப்ப என்ன இங்க பாரு, இங்க பாரு, இது போன்ற இங்க பாருங்க, திமுக பத்தி பேசுறதுல தப்பு இல்லைங்க.
திமுக பத்தி யாரும் பேசக்கூடாதா? இல்ல திமுக பத்தி பேசக்கூடாதா யாரும்? என்ன பேசுவோங்க, திமுக பத்தி பேசுவோங்க, என்னங்க பண்ணுவீங்க?
திமுக பத்தி நீங்க பேசுங்க, உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க என்ன ஜெயிலுக்கு போகிறதுக்கு என்ன 5 நாளா?
இல்ல இல்ல, என்ன ஒரு அட்ராசிட்டி இது?
அதனாலதான் நீங்க இவ்வளவுதான் பேசுங்க. என்ன அட்ராசிட்டி பண்ணியாச்சு?
பின்ன என்ன ஒரு அயோக்கியத்தனம் இது?
அதெல்லாம் ஒண்ணும் அட்ராசிட்டி. எது அயோக்கியத்தனம்?
இதுதான் அயோக்கியத்தனம்.
அவரு பண்ணது அயோக்கியத்தனம்னு உங்களுக்கு புரியலையா?
தமிழக அரசு சார், நான் என்ன சொல்றேன்,
ஒரு அயோக்கியனை கூப்பிட்டு வந்து எடுக்கிறது.
அவங்க பண்ண தப்பு தான், அது சரின்னு சொல்லி வாதம் இல்லை, அதுக்கு உண்டான வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்க. அவங்களுடைய நிறுவனத்தை மூட சொல்லி தமிழக அரசு உயர் நீதிமன்றத்துல வாதாடினது ஏன் இதுதான் கேள்வி. அப்ப நீங்க வாதாடுறீங்கன்னா அப்ப நீங்க என்ன கருத்து சுதந்திரத்துக்கு, ஊடக சுதந்திரத்துக்கு நீங்க ஆதரவான நபர். இதே எதிர்கட்சியா இருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?
தெளிவான கேள்வி.
கோச்சா மூச்சா, இது என்ன அரசா, இது ஊடகத்தையே பாருங்க,
பாசிசம் பண்றாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அவர் அவர் அவருக்கு எங்க பாரு கண்ணு, இவருக்கு சவுக்கு சங்கர், ரெட்ஃபிக்ஸ் ஜெரால்டு ரெண்டு மாமா மச்சான் இல்ல, ஆனா மச்சான் லெவல்ல அவரு பழக்கம் அவருக்கு.
பயங்கரமா பேசுவீங்களா இல்லையா? ஆமா, எல்லாம் எனக்கு மாமன் மச்சான் பாருங்க. என்ன பழக்கம்?
அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
ஏங்க பழக்கம்ன்றது வேறங்க, கேளுங்க.
தப்பு இல்ல, அல்ல தப்பு இல்ல, பட் ஆனா அதுக்காக இவ்வளவுதான் வந்து உருட்டக்கூடாது.
என்ன உருட்டக்கூடாது
ஒரு ரெட்ஃபிக்ஸ் ஜெரால்டு வந்து அந்த ஆளு பேச பேச இவர் வந்து அதான் அட்லீஸ்ட் எடிட் பண்ணிருக்கணும். அவர் அச்சா போட்டுருக்க கூடாது.
ஏங்க? அதுதான் தப்புங்க.
எவ்வளவு குற்றம்.
அதுக்குதான் வழக்கு போட்டீங்க, அவர் நீதிமன்றமாச்சு அதுவாச்சுங்க.
அப்ப இப்ப நாங்க ஏங்க இப்ப நான்
அப்ப நீங்க ஊடகத்தை மூடணும்னு சொன்னது தமிழக அரசு, புரியுதுங்களா? தமிழக அரசு சொல்லாம நீதிபதியா சொல்லியிருந்தா நம்ம தமிழக அரசு குற்றம் சொல்ல முடியாது. அரசு தரப்பு வழக்கறிஞர் கடுமையா வாதம் பண்றாரு. என்னன்னு எப்படி?
ஆமாங்க நாங்க பண்ணத்தான் செய்வோம்.
ஏன் ஏன்
அதற்கான காரணம் என்னன்னு கேட்கிறேன்.
காரணம் தான் அவங்க மேல குற்றம் இருக்கு, அதனால நாங்க வாதாடுறோம், அவ்வளவுதான்.
ஏன்றேன், ஏன் அவங்க தான் போலீஸ் தானே சொன்னா, உங்களை சொல்லல.
இங்கங்க நீதிமன்றம் போலீஸ சொன்னான்னா எங்களை சொன்னாங்க.
ஏன் உங்களுக்கு என்னன்னா ரெட்பிளிக்ஸ பொறுத்தவரையிலையும்
அவங்க இந்த வழக்க ஒரு பாயிண்டா வச்சுக்கிட்டு நீங்க இதுக்கு முன்னாடி அவர்கள் திமுக எதிராக பேசினதுக்காக நீங்க இப்படி பண்ணிருக்கீங்கன்ற.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. ரெட்ஃபிக்ஸுக்கு எங்களுக்கு என்னங்க இருக்கு?
ஏன்னா அவங்க சேனல் இதுக்கு முன்னாடி திமுக எதிராக விஷயம் பேசியிருக்காங்க இல்லையா?
அவரு அது ஒண்ணும் பெரிய மேட்டர் இல்லைங்க. எல்லா சேனல் தான் இப்ப இவரு ஒண்ணும் இல்லைங்க, இவரு சிறையில இருந்து வந்ததுல இருந்து திமுக கழுவி கழுவி தான் ஊத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு.
அப்ப பெரிய மேட்டர்னா நீங்க
அவரை எப்ப கைது பண்ண போறீங்கன்ற கேள்வி இருக்கு இல்லையா?
இல்ல நான் என்ன சொல்றேன், நான் சிறையிலிருந்து வெளியே வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக ஓட்டு போட்டேன், திமுக ஆதரவா பிரச்சாரம் பண்ணேன். அண்ணனாச்சும் பண்ணாரா இல்லையான்னு தெரியல, திமுக ஆதரவா பிரச்சாரம் பண்ணாரான்னு தெரியல, திமுக ஓட்டு போட்டாரான்னு தெரியல. நான் திமுக ஆதரவா ஓட்டு போட்டேன், திமுக ஆதரவா பிரச்சாரம் பண்ணேன். அதே நேரத்துல மக்கள் விரோத செயல்பாடுகளை அம்பலப்படுத்துறதுக்கு நாங்க முதன்மையா இருப்போம். சவுக்கு சங்கர் அதை செஞ்சேன், அதுக்காக தான் நான் ஆதரிக்கிறேன். ரெட்பிக்ஸ் அதுக்கு துணை பண்ணல, அதுக்கு தான் நான் ஆதரிக்கிறேன். இது என்ன தவறு?
சார் அரசு வாழ்க்கை
எனக்கு அவங்களுக்கு என்ன கொடுக்கல் வாங்கல் உறவா? ஒரு மண்ணாங்கட்டி இல்லையா?
சார் அரசு
அவங்க யாரு, நானும் யாராச்சா?
சார் இவங்க என்ன சொல்றது என்னன்னா, அரசை எதிர்த்து பேசினா அவர்கள் வந்து டார்கெட் பண்ணப்படுறாங்கன்றது இதுதான் குற்றம் சார்.
அப்படியெல்லாம் இல்ல கண்ணு.
சார் நான் வந்து ஒரு விஷயங்கள் நான் கேட்கிறேன்.
அரசு
மாரிதாசா இருக்கட்டும், சாட்டையா இருக்கட்டும், இப்போ சவுக்கா இருக்கட்டும், ஃபெலிக்ஸா இருக்கட்டும், இவர்கள் எல்லாருடைய ஒற்றுமை என்ன? திமுகவை திட்டினது அப்படிதானே நம்ம பார்க்க முடியுது.
திமுகவை எந்த மாதிரி திட்டலாம்? தவறு. அத கண்ணு, எதுக்குமே ஒரு அளவுகோல் இருக்கு கண்ணு. ஒரு பேச்சு உரிமை இருக்கு, பேச்சு சுதந்திரம் இருக்குன்னா அதுக்குள்ளதான் இருக்கணுமே தவிர அதை மீறி வரம்பை மீறி பேசக்கூடாது.
ஆரம்ப கால திமுக பேசுவோமா? ஆரம்ப கால திமுகவை முதல் முதல் திமுக ஆரம்பிக்கும் போது காங்கிரஸ் தலைவர்களை எப்படி எல்லாம் பேசியிருக்காங்கன்றதெல்லாம் பேசினா அதெல்லாம் என்ன ஆகும்?
திமுக பேச்சாளர்கள் பேசாதான் கேட்கிறேன்.
இல்ல, கவிஞர் கண்ணதாசன் எழுதிய வனவாசம் புத்தகத்தை படிச்சானா போதுமே.
திமுக பேச்சாளர்கள்
கலைஞர் கண்ணதாசன் எழுதிய, அதுவும் கலைஞருடைய நண்பர் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய வனவாசம் புத்தகத்தை பத்தி அண்ணன் எடுத்து விவாதம் பண்ணுவாரா?
பதில் சொல்லுங்க சார்.
இல்ல அப்பெல்லாம் நாங்களா பண்ணோம்.
ஏங்க செத்து போன ஒரு மனுஷன் எழுதுனதா இங்க பாருங்க, சும்மா இருங்க.
நானா சொல்றேன், விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கலைஞரே சொல்லியிருக்காரு, நான் கண்ணாடியை பார்ப்பேன் டெய்லி. ஆளுங்கட்சி, அதாவது திமுகவுக்கு ஆதரவா வெளியிடக்கூடிய செய்திகளை விட திமுகவுக்கு எதிராக எதிர்கட்சிகள் வெளியிடக்கூடிய செய்தி தான் முதன்மையா பார்ப்பேன். பார்த்துட்டு நான் கண்ணாடி முன்னாடி பண்ணிப்பேன், கண்ணாடியில தான் உண்மையை தெரியும், அதுல என்ன தவறு இருந்தா நான் திருத்திக்குவேன்னு சொல்லக்கூடிய கலைஞர் கருணாநிதியுடைய வாரிசு என்று சொல்லக்கூடிய மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் இன்னைக்கு வந்து ஊடகத்தினுடைய அடக்குமுறை, இது அநியாயம். இது பிலிக்ஸ் பேசுனது, சங்கர் பேசுனது தப்பு தான், தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் தான். பிலிக்ஸ் அதை ஆமோதிச்சது தப்பு தான், தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் தான். அதுக்கு வழக்கு தொடுத்துதான் எனக்கு கவலை இல்லை. அவங்க மீது அரெஸ்ட் பண்ணது எனக்கு கவலை இல்லை.
முடக்க பாக்குறாங்கன்றதான் தப்பு.
அவங்க என்னங்க, ரெட்பிக்ஸ் உள்ள பூந்து ரெட்பிக்ஸ் வீட்லயும் அவருடைய வீட்லயும் அவருடைய அலுவலகத்திலையும் பூந்து இருக்கிற கேமரா, ஹார்ட் டிஸ்க் எல்லாத்தையும் அள்ளிட்டு போனாங்க.
ஹார்ட்
அப்பவே தெரியும். அப்போ இவங்க வந்து ரெட்பிக்ஸை கைது பண்ணணும் தண்டிக்கணுன்ற எண்ணம் இல்லை,
அச்சுறுத்தணுங்கிற.
ரெட்பிக்ஸை மூடணும். அதே மாதிரி சவுக்கு சங்கரை கைது பண்ணணும் இதுன்றது இல்லை, சவுக்கு மீடியாவை மூடணும். அதுதானே பண்ணீங்க. அப்ப இதை வந்து எதுக்கு இது என்ன? அப்போ வந்து நீங்க எதை கருத்து சுதந்திரத்தை பத்தி பேச திமுக அருகதே இல்லைங்க.
சார், இதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நடத்துறாருன்றாங்க.
கண்ணு, விமர்சனங்கள் இன்னைக்கு எந்த ஒரு ஊடகத்தை திறந்து பாருங்க, மொபைல் எடுத்து பாருங்க, எல்லா ஊடகத்துல இருக்கவங்க எங்க அரசை பத்தி தவறா தான் பேசுறாங்க.
கழுவி ஊத்ததான் செய்வான்.
அப்படி நாங்க வழக்கு தொடுக்கிறதா இருந்தா எல்லாத்துக்கூடயும் வழக்கு தொடுக்கணும். இவர் சிறையில இருந்து வந்ததுல இருந்து என்றைக்காவது இந்த அரசுக்கு வந்து சொல்றாரு அவரு, நான் ஓட்டு போட்டேன், அது பண்ணிருக்கலாம், பிரச்சாரம் பண்ணிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் வந்து ஏன் இவரு மாறுறாரு? இன்றைக்கு ஆட்சியினுடைய குறைகளை எடுத்து சொல்லலாமே தவிர அதுக்காக வந்து இன்னொருத்தருக்கு வக்காலத்து வாங்கக்கூடாது.
ஆட்சியினுடைய குறைகளை எடுத்துக்காட்டுறாரு
எது வக்காலத்து வாங்கக்கூடாது.
அவரு குற்றமற்றவராக இருந்தா நீங்க அவருக்காக நீங்க பேசுங்க. குற்றவாளிகளுக்கு நீங்க
சார். அந்த குற்றத்தை ஏத்துக்கிறாரு, ஆனா அவர் மீது நீங்க பண்ணக்கூடிய அடக்குமுறைகள் தவறுன்னு சொல்றாரு சார்.
கண்ணு என்ன அடக்குமுறை? அவரை நாங்க என்ன இது பண்ணிட்டோம்?
நீங்க ஏற்கனவே சவுக்கு மீடியாவை முடக்கி 20-25 இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் நாசமாக்குனீங்க. நீங்க சங்கர் மீது உள்ள வெறுப்புன்னு சொன்னா சங்கர் மீது வழக்கு தொடுங்க, அவரை போடுங்க, அது வேற விஷயம், அதை நம்ம கேட்கல. பிளிக்ஸ் மீது தவறுன்னா பிளிக்ஸ் அதை வழக்கு போடுங்க, அது வேற விஷயம். அவங்க கோர்ட்ல சந்திக்கிட்டோம், தீர்ப்பு நீதிபதிகள் சொல்லட்டும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? சங்கருடைய ஊடகத்தை முடக்குனீங்களா இல்லையா? இழுத்து பூட்டிங்களா இல்லையா? சீல் வச்சீங்களா இல்லையா? இன்னைக்கு அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தா 25, 30, 50 பேர்கிட்ட வேலை செஞ்சுருந்தா அவனுடைய நிலையை பத்தி யாருன்னா பார்த்து யோசி, வாழ்வாதாரத்தை பத்தி
வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்
அவன் ஏற்கனவே எல்லா பேரும் கலந்து ஓடிட்டாய்யா.
பாத்தீங்க.
அவன் கைது பண்றதுக்கு முன்னாடியே எல்லா பேரும் கலந்துட்டான்.
கழுண்டு ஓடிட்டான். நீங்க ஏங்க இழுத்து மூடுனீங்க? உள்ள இருக்கிற ஆபீஸுக்கு பூந்து உங்களுக்கு என்ன?
ஏங்க
இதே ஜெயலலிதா ஆட்சியில் நக்கீரனுக்கு இப்படி நடக்கும்போது இது திமுக என்ன குதிச்சு குதிச்சு குதிச்சாங்களா இல்லையா?
ஏங்க நக்கீரனும் சவுக்கு சங்கர் ஒன்னா?
இதே தராசு பத்திரிகை எதிராக அதிமுக ஆட்சியில ஒரு இது நடக்கும்போது இதே திமுக என்ன வக்காலத்து வாங்குனீங்க? என்னங்க நீதி
சார். நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும் பொழுது பேசக்கூடிய கருத்து சுதந்திரம் ஆளுங்கட்சி வந்த அப்புறம் மாறுதே அப்படின்றாங்க. அதுக்கு
இல்ல உண்மைதாங்க.
கண்ணு, இது மிகப்பெரிய தவறு கண்ணு.
உண்மையில பாத்தீங்கன்னா திமுகவை பொறுத்த இல்லையா, இவங்க ஆளுங்கட்சியா இருந்தா பெரிய பெரிய அதாவது டெல்டா கிங்னு சொல்லக்கூடிய மணல்மேடு சங்கரை என்கவுண்டர் பண்ணுவாங்க. முட்டரவி என்கின்ற தேவர் சமூகத்தில் என்கவுண்டர் பண்ணிட்டு சமூக நீதின்வாங்க. ஏன்னா தலித் பக்கம் ஒண்ணு, தேவர் பக்கம் ஒண்ணு முடிச்சுட்டுன்னுவாங்க. அதே அதிமுக ஆட்சியில வந்து பண்ணையாரை என்கவுண்டர் பண்ணதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? பண்ணையார் மனைவியை கூப்பிட்டு வந்து எம்பி ஆக்கி அழகு பார்த்தீங்க. நீங்க அன்னைக்கு அரசியல் பண்ணீங்களா இல்லையா நீங்க? அப்போ ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலை, எதிர்கட்சியா இருக்கும்போது இன்னொரு நிலையை எடுப்பது இது அயோக்கியத்தின் உச்சம் இல்லையா? அது இதை பேசணும்னா இவருக்கு கோவம், திமுகனா வெறுப்பு, திமுகனா வெறுப்புனா திமுகனா வெறுப்பு தான். ஏன் வெறுப்பு? இது போன்ற அயோக்கியத்தனம், பித்தலாட்டத்தனம், முள்ளமாரித்தனம், முடிச்சோக்கித்தனம் பண்ணா வெறுப்பு வராம பாராட்ட பண்ண முடியும்.
சார் மொத்தமா அவங்க ஃபுல்லாவே சொல்றேன் சார். கூடுதலா ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். இப்போ திமுக ஆட்சி காலத்துல ஒரு பொதுவான சொலவடையாவே இருக்கிற விஷயம் என்னன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல வந்து வீடியோ போடுறவங்க, ட்விட்டர்ல ட்வீட் போடுறாங்க, ஃபேஸ்புக்ல போஸ்ட் போடுறாங்க, இவங்கள தான்ப்பா கைது பண்றாங்க. இந்த கஞ்சா கடத்துறவங்க, கள்ளச்சாராயம் வைக்கிறவங்க, இவங்களெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்ற ஒரு பார்வை குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கு உங்க பதில் என்ன?
கண்ணு, யூடியூபர்ஸ் வந்து இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கத்தை ஆளுகின்ற அரசை திட்டுனா தான் சேனல் போகும்.
சரி
அவங்க சேனல் காசு பண்ணணுங்கிறதுக்காகவே எல்லா பேரும் இவரை மாதிரி உக்காத்தி வச்சு தப்பு தப்பா பேச வச்சு தப்பு தப்பா செய்திகளை போட்டு காசு சம்பாதிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கான்.
நீங்க தான் இப்ப ஆதரிச்சு பேசுறீங்க.
சரியா?
உங்க வீடியோ தான் ஒரு லட்சக்கணக்கில் பாக்குறாங்க.
இங்க பாருங்க,
நீங்க ஆதரிச்சு தான் பேசுறீங்க, லட்சக்கணக்கில் உங்க வீடியோ பாக்குறாங்களே.
இங்க பாருங்க, என்னது லட்சக்கணக்கா பார்க்கலாம், கோடிக்கணக்கா பார்க்கலாம், அது வேற விஷயம். நாங்க வந்து அரசாங்கத்துக்கு வந்து அரசாங்கம் செய்யற தப்ப நான் எப்பயுமே சுட்டி காட்ட தவறுனது கிடையாது. அரசாங்கம் தப்பு செய்யும் போது அது தப்புன்னு சொல்றேன்.
சார், திமுக ஆட்சி காலத்துல என்ன தவறு சுட்டி காட்டியிருக்கீங்க?
அவங்க
சும்மா
என்ன அப்படி சொல்லிட்டீங்க கண்ணு? நான் வந்து இங்க பாருங்க, நான்
இல்ல பேனா சிலை வைக்கிறேன்னு சொல்லி திமுக சொல்லிடல, அண்ணன் போய் சொல்லிட்டார், ஜோசியப்படி பேனா சிலை வச்சீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் வரும் அப்படின்னு.
ஜோசி எப்படி ஆனா மக்கள் வரி பணம் வைக்க கூடாதுன்னு சொல்லுங்க.
ஜோசியம் அப்புறம் வந்து இது என்னது
சாஸ்திரம்,
இல்ல இல்ல வாஸ்து, வாஸ்துவையும் ஜோசியத்தையும் ரெண்டையும் கலந்து அண்ணன் என்ன பண்ணாரு, போய் சொல்லி வைக்காதீங்க, வச்சா பெரிய அவமானம் இதுவாயிடும், டிசால்வ் ஆயிடும் கவர்மெண்ட், அதை தவிர்த்துக்கிட்டாங்க.
வாஸ்து.
இல்லை அப்போ வச்சிருக்கோம்.
சார் புதிய தகவலா இருக்கு.
புதிய தகவல் உண்மையை சொல்றேன் நான், வெளிப்படையா பேசுறது வேற.
ஐயா என்ன வேணாலும் பேசட்டும், நான் தான் சொல்றேன்னு, எதையும் தாங்கும் இதயம் எங்க பேரறிஞர் அண்ணா எங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒவ்வொரு தொண்டைகிட்டையும்
அசமாபன உண்மையிலே நல்ல மனுஷன், நல்ல நிர்வாக திறமை உள்ள நபர்.
அவரு கொடுத்துட்டு போயிட்டாரு.
அவர் பண்ண ஒரே தவறு என்னன்னா, தன்னுடைய சிஷியன்மார்களினுடைய இந்த கும்பல் கிட்ட கொடுத்துதான் திமுக விடுங்க.
ஆகையினால அவர் என்ன பேசினாலும் எங்களுக்கு செவுடங்காதுல ஊதுன சங்கு தான். நாங்க நிலையான ஆட்சி, சரியான
சார் நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன் வந்து யூடியூபர்ஸ், இந்த ட்விட்டர்ல ட்வீட் போடுறவங்க, சமூக வலைதள போராளிகள் தாக்கப்படுறாங்க திமுக ஆட்சியில?
தாக்கப்படுறாங்களா? எத்தனை பேர் தாக்கி இருக்கு சொல்லுங்க சார்.
சார் லிஸ்டே பெரிய லிஸ்ட்,
இன்னைக்கு இங்க எத்தனை 1200 யூடியூபர்ஸ் இருக்காங்க சென்னையில மட்டும்.
200.
1200 யூடியூபர்ஸ் இருக்காங்க. எத்தனை பேர் தாக்கப்பட்டிருக்காங்க? எத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கு சொல்லுங்க.
கருத்து என்னன்னா, திமுக ஆதரிச்சு பேசினா நீங்க என்ன வேணாலும் அபியூசிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க, அதெல்லாம் வேண்டாம்.
அவன் திமுக ஆதரவாளனா இருந்தா யூடியூபரு, அவன் வந்து கார் ஏற்றி ஒரு பெண்மணியை கொன்னா கூட சரி விடுதலை செய்யப்படுவான், கைது பண்ண மாட்டாங்க, குற்றவாளி ஆக்கப்பட மாட்டாங்க.
கைது பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல வராங்க.
ஆனா அவன் திமுக எதிரியா இருந்தா கார் ஏத்த வேணாம், கார் ஏத்த போனான்றதுக்காக ஏத்தி கொண்டுட்டான்னு சொல்லி வழக்கு போட்டு ஜெயில போடுவாங்க.
இதெல்லாம் வந்து ரொம்ப அப்பட்டமான உருட்டு.
அப்பட்டமானது இல்லைங்க, நான் உண்மையை சொல்றேன்.
இதுக்கு தான் உருட்டு.
இர்ஃபான் என்ற ஒரு பையன் இருக்கான், திமுக ஆதரவா ஒருத்தன் இருக்கான், அந்த பிரியாணி தின்னு தின்னு இருப்பான்.
ஆமா
ஃபுட் பிளாகர்
அவன் வந்து கார் ஏத்தி கொன்னான். அவன் கொன்னவனை வந்து காப்பாற்ற திமுக மச்சான கார் இவனே தான் ஓட்டி கொண்டு இருக்கான்.
அவருடைய மச்சான் தான் கார் ஓட்டுனதா சொல்லப்படுது.
அது வந்து அவன் மீது வழக்கு பதிவு செய்யல,
இது வந்து ஆக்சிடென்ட் கேஸு. ஆக்சிடென்ட் கேஸுக்கு சட்டம் என்ன சொல்லுதோ அது மாதிரிதான் நடவடிக்கை, அதுபடிதான் செய்யும்.
அதை அந்தபடி செஞ்சிருக்கணும், செய்யல. இல்ல
அது செய்யலைன்னு எப்படி சொல்றீங்க சார்?
செய்யல, அவனை கைது பண்ணல.
ஆக்சிடென்ட் கேஸுக்கு யாரும் கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை சார். உடனே ஸ்டேஷன்லயே பெயில விடலாம்னு சட்டம் சொல்லுது, புரிஞ்சுக்கோங்க.
எந்த சட்டம் சொல்லுது? இப்ப
ஆக்சிடென்ட் ஆகும்போது இன்சூரன்ஸ் இருக்கணும், வண்டி ஆர்சி புக் இருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். இது மூணும் தான் மெயின். இது மூணு இருந்து அவன் வந்து ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருந்தான்னா
நான் என்ன சொல்றேன், அண்ணனால பதில் சொல்ல முடியல. நான் வச்ச கேள்விகள் சவுக்கு சங்கர் விஷயத்தையும் பிலிக்ஸ் விஷயத்தையும் நான் வச்ச கேள்விக்கு ஒண்ணு கூட பதில் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வைக்க பதில் சொல்றாரு.
திமுக தரப்பு வழக்கறிஞர் ஏன் அப்படி பண்ணாரு? அரசு தரப்பு வழக்கறிஞர்
அதை விட்டுட்டு ஏதோ ஏதோ விட்டு குழப்புறாரு. தயவு செய்து நான் என்ன சொல்றேன், தயவு செய்து நீங்க வந்து முடியுங்க, நான் போறேன், நான் கிளம்பணும், நான் கிளம்பணும்.
குழப்புறாங்க. ஏங்க, ஒரு அரசாங்கம் நாங்க வந்து என்ன சொல்லுவோம், பிலிப்ஸ் ஜெரால்டுக்கு மறுபடியும் பெர்மிஷன் கொடுக்க கூடாதுன்னு தான் நாங்க சொல்லுவோம்.
நான் ஏன்னு சொன்னா நான் வச்ச கோரிக்கை, ஒரு மாநில அரசு ஊடகத்தை மூட சொல்லி கட்டாயப்படுத்துறது உயர் நீதிமன்றத்துலன்னா இதோட வேற என்னங்க வேணும்? ஏற்கனவே ஒரு ஊடகம் சவுக்கு மீடியா மூடிட்டீங்க, போலீஸை வச்சு நீங்க என்ன பண்றீங்க? அங்க இதெல்லாம் அள்ளிட்டு போய் கேட்டா கஞ்சா இருந்ததுன்ட்டீங்க. அங்க இருக்கிற கேமரா, ஹார்ட் டிஸ்க் எல்லாத்தையும் அள்ளிட்டு போய், இதெல்லாம் அநியாயமா தெரியலையா? அக்கிரமமா தெரியலையா? சவுக்கு பேசுனது தப்பு தான்.
இதான் சாக்குன்னு சொல்லி பல வழக்குகள் போடுறாங்க ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். 18-20 வழக்குகள் ஒரே டைம் வருதுன்னா திட்டமிட்டு பிளான் பண்ணி பண்றது தானே
ஏன் தம்பி நீ என்ன சின்ன குழந்தை மாதிரி பேசுறீங்க? ஏங்க, ஒரு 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 திருடனை பிடிக்கும் போது அவன் கையை காட்டுறான், அங்க அங்க அங்கன்னு காட்டுறான். அதெல்லாம் தானே நம்ம செக் பண்ண முடியும். இப்ப ஒண்ணு வேற ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, ஆம்ஸ்ட்ராங் கொலை பண்ணது யாரு?
குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஒருத்தன் தான் வெட்டியிருப்பான், இல்ல ரெண்டு பேர் தான் வெட்டியிருப்பான்.
இல்ல குற்றவாளி மெயின் குற்றவாளி கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இப்ப எத்தனை பேரை வந்து பிடிச்சிருக்கோம்?
இல்ல மெயின் குற்றவாளி கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கிட்டத்தட்ட 20 மெயின் குற்றவாளி நாங்க விசாரிச்சுட்டு பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
மெயின் குற்றவாளி கண்டுபிடிச்சிட்டீங்களா? எங்க பண்றீங்க? பண்ண மாட்டீங்க.
இங்க பாருங்க,
எப்படி பண்ணுவீங்க? அந்த ஆளுமை எங்க இருக்கு? குற்றவாளி எங்க இருக்கான்? தேவையில்லை, விடுங்க. பேசணும்னா எக்கச்சக்கமா பேசலாம்.
நீங்க இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க.
கோபம் அதான்
எங்களை பத்தி ஏதாவது தவறா பேசுனீங்கன்னா தேவையில்ல அவசியம் இல்லை.
தேவையில்லாம டேபிள உடைச்சதுனால ஒன்னும்
இந்த இவர்கிட்ட நான் உட்காந்து பேசுறேன், நீ மச்சம் சேனல் மச்சம் சும்மா ஓவரா என்ன இருக்கு?
போங்க, அவ்வளவுதான். என்ன இவருக்கே போயிட்டே.
எப்ப பார்த்தாலும் என்னத்தையாவது எங்க அரசாங்கத்தையோ குறை சொல்றதே இவருக்கு வேலையா போச்சு.
சார். சார் நம்ம முடிச்சிடலாம் சார், முடிச்சிடலாம் சார். ஓகே இப்போ சார், நேர்காணலுக்கு வந்து பல விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. விவாதம் வந்து ஒரு ஹெல்த்தியான முறையில் இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம பேசுவோம். நேரம் கொடுத்து நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.